Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நேற்றே வந்து நம்ம ஷெடியூலோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து போட்டிருந்தோம். சரியா? நம்மளோட குரூப்பில் வந்து ஷெடியூலுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் ஷெடியூலில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ அதிலே வந்து நூறுரூவா வந்து நம்ம பேட்சுக்கு வந்து பேமெண்ட் கட்டணும். ஸோ எப்படி கட்டணும், அதுக்கான வாட்ஸ்அப் நம்பரு, நம்ம ஜிபே நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருந்தோம். ஜிபேல வந்து பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பேமெண்ட் இஷ்யூ வந்து வந்திருக்கு. சரியா? ஸோ வந்து நம்மளும் வேறு ஆப்ஷன்லாம் கொடுத்து பார்த்துருந்தோம். ஸோ ஆனாலும் ஒரு சில பேருக்கு வந்து வருது, ஒரு சில பேருக்கு வந்து இஷ்யூ அப்படின்னு வந்து வருது. ஸோ நீங்கள் யாரும் வந்து கவலைப்பட வேணாம். உங்களுக்கு அப்படி இஷ்யூன்னு வந்துச்சுன்னா ஒரு நாள் தள்ளி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? ஸோ இன்றைக்கி அப்படி வந்துச்சுன்னா நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்று நைட்டு போட்டதுலேருந்து இப்போ வரைக்குமே ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்ட நம்மளுக்கு பே பண்ணி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கனால, ஸோ அதனால் எதுவும் சர்வர் இஷ்யூவாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் வந்து நம்மளும் பேங்க் டீட்டெயில் இதெல்லாம் கொடுத்து பார்த்தோம். So already GPay and pay PhonePe வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ பேடிஎம்லேயும் உங்களுக்கு வந்து பேடிஎம் வந்து உங்கள்கிட்ட இருந்தாலும் அதுலேயும் பே பண்ணி பாருங்கள். அதில் ஒரு சில பேருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா பேங்க் டீட்டெயில். இந்த பேங்க் டீட்டெயிலை வச்சு ஜிபேலே வந்து நம்ம பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். ஓகேவா? அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அந்த ஆப்ஷன் பண்ணி இன்றைக்கி நிறையா பேருக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தனால இன்றைக்கி கொஞ்சம் சர்வர் வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து யாரும் வந்து பயப்பட வேணாம். கண்டிப்பாக நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். நிறையா பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, சார் நான் நாளைக்கு பண்ணிடுறேன், நான் சிக்ஸ்டீன்த்துக்குள்ளே பண்ணிடுறேன், எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க நான் பண்ணிடுறேன், இந்த மாதிரி நிறையா பேர் சொல்லியிருக்கீங்க. யார் யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாரோட நம்பருமே வந்து நம்ம சேவ் பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுருக்கோம். சரியா? ஸோ அவங்க எல்லாருமே நீங்கள் சிக்ஸ்டீன்த்துக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் பே பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ பே பண்ணிங்கனாலும் உங்களை நாங்கள் சேர்த்துக்கிறோம். ஓகேவா? அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொன்று, ஓ தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இப்போதைக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். சரியா? ஸோ கால்ஸ் வந்து நம்மளால் சுத்தமாக அட்டன் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு மெசேஜஸ் வந்து நிறையா வந்துகிட்டு இருக்கு. அதான் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்ட நேற்றுலேருந்தே, அதுக்கு முன்னாடியே நிறையா பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்லையே. நேற்று ஷெடியூல் எக்ஸ்ப்ளனேஷன் போட்டதுக்கப்புறம் நிறையா ரெஸ்பான்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் நம்மளால் கரெக்டாக வந்து எல்லா காலும் வந்து நம்ம எடுக்க முடியல. ஸோ அதனால் யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கூட வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், நம்ம அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். சரியா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். சரியா? இதுதான் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர் வந்து இதுதான். சரியா? Nine six double zero three two four two six nine அப்படிங்கிற நம்பர் கோகுலகிருஷ்ணன் அப்படிங்கிற பேரில் வரும். சரியா? இந்த பேரில் வரும், இந்தியன் பேங்க்கு. இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சாரி, ஐஎஃப்எஸ்சி கோட் மட்டும் தப்பாக இருக்குது. ஐடிஐபி ஜீரோ ஜீரோ இந்த இடத்துல டி மட்டும் வரும். சரியா? அந்த செவனுங்கிறத வந்து அழிச்சிருங்க. இந்த இடத்துல டி மட்டும் வரும். சரியா? சாரி, கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிருக்கு. இந்த இடத்துல டி மட்டும் வரும். சரியா? டி ஜீரோ நைன் ஒன்னு வரும். நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இந்த டீட்டெயிலை வந்து பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ இதில் டவுட்டாக இருக்கிறவங்க அதுலேருந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாட்ஸ்அப் நம்பர் வந்து இதுதான். சரியா? இந்த நம்பருக்கு தான் நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும்தான் அனுப்பணும். சரியா? அந்த வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சிட்டு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள்.
தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. சரியா? ஏன்னா நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியல. நம்மளுக்கு ஆல்ரெடி இங்கே நிறையா டைப்பிங் ஒர்க் இருக்கிறதுனால நம்மளால் வந்து அட்டன் பண்ண முடியல. ரெண்டாவது நம்பரும் வந்து வேறு வேறு இடத்துல இருக்குது. ஓகேவா? நான் தான் வந்து உங்களுக்கான வாட்ஸ்அப் டவுட் எல்லாமே வந்து நான் தான் கிளியர் பண்ணணும். ஆனால் நம்பர் வந்து மணி சார்னு சொல்லி இன்னொருத்தவர்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணாலும் என்னால் எடுக்க முடியாது. சரியா? ஸோ அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணிடுறோம். ஓகேவா? ஸோ அந்த ஷெடியூலோட லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறாம் தேதிக்குள்ளே யார் யாருக்கு வேணுமோ ஹண்ட்ரட் ருபீஸ் பட் கட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இன்னொரு ஒரு ரெண்டு எக்ஸம்ஷன் வந்து சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க, நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் கிடையாது. சரியா? நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் கிடையாது. சரியா? ஒன்று. இன்னொன்று வந்து டிஸ்டியூட் விடோ, டிஸ்டியூட் விடோவாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பேமெண்ட் கிடையாது. நீங்கள் இந்த ரெண்டு கேட்டகரியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த மாதிரி உங்கள் மெசேஜ் வந்து பண்ணுங்கள். சரியா? நான் டிசபிள்டு ஏபிள்டு இல்லை டிஸ்டியூட் விடோ அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம உங்களை வந்து ஃப்ரீயாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு பத்து பதினஞ்சு பத்து பேருக்கு மேலே பத்து ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது போக பேமெண்ட் பண்ணி வந்து ஒரு three hundred four hundred people கிட்ட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பேமெண்ட் போகலை அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. சார் இந்த மாதிரி பேமெண்ட் நாங்கள் பண்ணோம், பேமெண்ட் வந்து போகலை, நான் எனக்கு வந்து நான் ஒன் ஆர் டூ டேஸில் நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் உங்களோட நம்பரை வந்து ஹோல்டில் வச்சுக்கிருவோம். ஓகேவா? ஸோ இது மட்டும் தான். மற்றபடி நம்ம ஷெடியூல் சம்மந்தமாக ஒரு சில டவுட்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கேட்ட எல்லாத்துக்குமே நாங்கள் கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி கரெக்டாக ரிப்ளை கொடுத்துட்டோம். ஸோ யாருக்கும் வராமல் இருந்துச்சு அப்படின்னா மற்ற கமெண்ட் செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதுக்கான எல்லா நீங்கள் இது வரைக்கும் கேட்ட எல்லா டவுட்ஸுக்கான வீடியோவும் வந்து நாங்கள் போடுவோம். சரியா? சிறப்பு தமிழ் இல்லையா, ஓல்டு புக் இல்லையா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. கமெண்ட்டாக வந்து டவுட்லையும் வந்து நீங்கள் நிறையா விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. ஷெடியூல் பற்றியும் கேட்டிருந்தீங்க. பொதுவாகவும் சார் குரூப் ஃபோரை பற்றி பொதுவாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ போடுங்க, ஒரு குரூப் ஃபோர்னா என்னன்னு போடுங்க, எப்படி எக்ஸாம்னு போடுங்க, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு போடுங்க. ஸோ இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள் நிறையா கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோக்கு கீழேயும் உங்களுக்கு வேறு என்னென்ன டவுட் இருக்கோ அதை கேளுங்க. இது எல்லாத்துக்குமா நாளைக்கு உங்களுக்கான வீடியோஸ் வந்து நாங்கள் போடுறோம். ஓகேவா? சரி, வேறு ஒன்றும் இல்லை, இது சொல்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. இப்போதைக்கு இஷ்யூவாக இருக்குது. கண்டிப்பாக உங்களை ஜாயின் பண்ணிக்கிறோம். யாருக்கு ஜாயின் பண்ணணும்னு இஷ்டம் இருக்கோ அவங்க வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் கன்ஃபார்ம் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. நான் நாளைக்கு வீடியோவில் வந்து பார்க்குறேன். Thank you.